பெப்பரின் இரகசிய பாலம். பசுமையான காய்கறி கிராமத்தில் பெல் பெப்பர் பெனி என்ற சிறிய காய்கறி வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் புதிய இடங்களை ஆராய விரும்புவான். ஒரு நாள் கிராமத்தின் எல்லையில் பழைய ஒரு ஆற்றின் அருகே பச்சை பசுந்தழும்புகளால் மூடப்பட்ட ஒரு பாலம் இருப்பதைக் கண்டான். இந்த பாலம் எங்கு செல்கிறது என்று ஆச்சரியப்பட்டான். பாலத்தின் மறுபக்கத்தில் மசாலா மலை என்ற இடம் இருந்தது. அங்கு அரிய காய்கறி விதைகள் கிடைக்கும் என்று கதைகள் சொல்லப்பட்டன. ஆனால் பாலம் பலவீனமாக இருந்ததால் யாரும் செல்வதில்லை. பெல் பெப்பர் தன் நண்பர்கள் கேரட், தக்காளி மற்றும் வெள்ளரிக்காய் உடன் சேர்ந்து கயிறுகள், மரப்பலகைகள் கொண்டு பாலத்தை சரிசெய்தான். அவர்கள் தைரியமாக பாலம் கடந்து மசாலா மலையில் அரிய விதைகள் பெற்றார்கள். கிராமத்திற்குத் திரும்பியதும் அந்த விதைகளை நட்டு எல்லோருக்கும் சுவையான ஆரோக்கியமான உணவுகள் கிடைத்தன. பாடம்: ஒற்றுமையும் தைரியமும் இருந்தால் எந்தத் தடையையும் கடக்கலாம்.